வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப வல்லுநர் AC karthi. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பண்ணையில் மூணு ஆடுகள் வாங்கிட்டு வந்திருந்தோம்.
தெரியுதா?
மூணு ஆடுகளும் குட்டி போட்டதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
குட்டி தெரியுது தெரியுது நானும்
இதில் என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா?
தெரியுது.
அது வேற ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக பண்ணை தொழிலில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு இது ஒரு ஜஸ்ட் வீடியோவாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. மூணு ஆடுகள் ஒரே பண்ணையிலேருந்து ஒரே டைமில் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஆட்டு வர்க்க வழியில் வந்த ஆடுகள். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆடு நாலு குட்டி போட்டிருந்தது, ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டிருந்தது, ஒரு ஆடு ஒரு குட்டி மட்டும் தான் போட்டது.
எங்கெங்கேயோ அது ரெண்டு பார்க்குறாங்க. சரி பார்ப்போம்.
இந்த நாலு குட்டி போட்டதை எப்படி ரெண்டு குட்டி மட்டும் அந்த ஆட்டுக்கு விட்டுட்டு மீதி ரெண்டு குட்டியை ஒரு குட்டி போட்ட ஆட்டுக்கூட ஒன்றையும் இன்னொன்று தனியாகவும் பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ.
கிடாய்
இந்த ஆட்டுகளை பொறுத்தவரையிலும் குட்டி போடுறதுக்கான தோரணையே தெரியல. ஆனால் குட்டிகள் போட்டுருச்சு, நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருந்தது. ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க ஆடுகள் பூரா பார்த்திங்கன்னா சிந்து மாடு மாதிரி மடி வச்சு அதுக்கப்புறம் குட்டி போடுற தருணம் கரெக்டாக தெரியும். மடி சரக்கு சரக்க இன்றைக்கி போட்டுரும் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணிடுவோம். இதுங்களை பொறுத்தவரையிலும் குட்டி போட்டதுக்கப்புறம் தான் மடி வைக்கவே ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் தான் பாலே நல்லாயிருக்கு. இதை பொறுத்தவரையிலும் நான் பால் இருக்குமா இருக்காதான்னு ஒரு சந்தேகம் கூட எனக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டுருச்சாலே நம்ம பண்ணையில் எக்ஸாஃபர் கண்டிப்பாக இடம் பிடிக்கும். குட்டி போட்ட உடனே ஒரு ஆட்டுக்கு நாற்பது எம்எல் கொடுக்கறது வழக்கம். எதுக்காக அப்படின்னா செத்த போடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் குட்டி போட்டுரும் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் குட்டி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த எக்ஸாஃபரை கொடுத்துருவோம். குட்டி போடுறதுக்கான போது ஆட்டுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய முறைப்படி இந்த கருப்பட்டி அந்த இதெல்லாம் வைப்போம்ல, அந்த மெத்தடு தான் இது. கொஞ்சம் கெமிக்கல் இருக்க தான் செய்யும், அதில் மாற்றம் இல்லை. இருந்தாலும் வேலை சுமை காலப்போக்கில் நம்மளும் மாறிட்டு வந்துட்டுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாலு குட்டிக்கும் சீம்பால் கொடுத்துட்டு சீம்பால் கரெக்டான அளவு கொடுப்போம். குட்டி பால் குடிச்சிட்டு இருக்கும்போது வயிறு லைட்டாக உராயும். அந்த உராஞ்ச உடனே குட்டிகள் குடித்தா கூட பாலை வந்து நிறுத்திடணும். அதுக்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வயிற்றுப்போக்கு, அதாவது பால் கழிச்சல் வந்து விடும் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா குட்டியும் ஈவனாக ஊட்டினதுக்கப்புறம் நம்ம மீதி இருக்க பாலை சுத்தமாக கறந்துட்டுருவோம். அப்படி கறக்கலை அப்படின்னா ஆட்டுக்கு மடிவீக்கம் வரும். மடிவீக்கம் வர்றது ரொம்ப ரேர் தான். ஒரு சைடாக ஓர மடி அப்படிம்போம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா பெருசாகும், ஒரு சைடு சின்னதாகவும் ஈவனாக இல்லாமல் மாறிடும். அதனால் வந்து எப்பவும் ஈவனாக கறந்துக்கிறது நல்லது. இந்த ஆட்டை பொறுத்தவரையிலும் குட்டியை காலில் போட்டு முதிச்சுக்கிட்டே தான் இருந்தது. இது இந்த ஆடு தான் இப்படி பண்ணுதுன்னு பார்த்தா இதனுடைய செட்டு பூராமே இப்படி தான் பண்ணுது. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா நாலு குட்டி போட்டனால குட்டி எல்லாமே நல்லா ஹைட்டு வெயிட்டு நெட்டு எல்லாமே இருந்தது. ஆனால் போதுமான பேலன்ஸ் பற்றில குட்டிக்கு விரப்புத்தன்மை கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா குட்டியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறனால அந்த குட்டி எந்திரிச்சு நடக்கலாம் ரொம்ப சிரமப்பட்டது நாலு குட்டியுமே. அதனால் எந்திரிக்க முடியாத படுத்திருக்கும் போது இது குட்டியை எந்திரிக்க சொல்லி குட்டியை வந்து பறிக்குதா இல்லை அடுத்து செத்த போடுறதுக்கு அடுத்தடுத்து குட்டிகள் போடுறதுக்கு பறிக்குதான்னு தெரில. ஆனால் காலில் வந்து பறிச்சுக்கிட்டே தான் இருந்தது. குட்டிகள் ரொம்ப சிரமப்பட்டது. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம பால் ஊட்டடிச்சு குட்டிகள் எல்லாம் தனித்தனியாக கிரேடில் அடைச்சிட்டோம். ஏன்னா பொழுதுனிக்கும் பறிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா குட்டிகளுக்கு அடிபட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது நம்ம பொழுதுனிக்கும் அங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
நாலு குட்டியில் ரெண்டு குட்டியை ஆட்டில் ஊட்டடிக்காமே பிரிச்சுட்டோம். சீம்பால் கூட நம்ம பாட்டிலில் தான் கொடுத்தோம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ குட்டிகளுக்கு பால் போதுமானதாக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் கண்டிப்பாக பால் பத்தாது. எல்லா குட்டியும் ஏங்குறதுக்கான வாய்ப்பு, ஏங்கி போகிறதுக்கான வாய்ப்பு, தூங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ஆடு இன்றைக்கி குட்டி போட்டுரும் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணிட்டோம். அதனால் எக்ஸாபர் முன்கூட்டியே ஊற்றிட்டோம். இதை எப்படி ஜட்ஜ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆடு ஓயாமல் நடந்துக்கிட்டே இருந்தது, ஒரு இடத்துல நிற்கவே இல்லை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்ததை வச்சு தான் இது இன்றைக்கி குட்டி போட்டுரும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். இதுவும் அதே மாதிரி தான், மடியே இல்லை, அதுக்கப்புறம் தான் மடி வைக்க ஆரம்பிச்சது. முதல்ல ஒரு கெடா குட்டி போட்டுருச்சு. கெடா குட்டி சிகப்பு வெள்ளையில் போட்டுது. இந்த ஆட்டுக்களை பொறுத்தவரையிலும் தலச்சேரி ஜமுனாபரி சாரி தலச்சேரி சோஜத் ப்ளஸ் வந்து போயரில் மிக்சிங் வந்து ஆடுங்க. இந்த ஆடுங்க ஆடு வந்து ஒரு வித்தியாசமான உடல் கட்டில் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இளைக்காத ஆடுகள் நல்லாயிருக்கும், இருகலாக இருக்கும் ஆடு நல்லா சொல்ல போனோம் அப்படின்னா. முதல் குட்டி போடுறதுக்கு ரொம்ப தடுமாற்றம் அதிகமாகவே இருந்தது. முள்ளகல்ல ஒரு குட்டி நல்லபடியாக போட்டுருச்சு. சிகப்பு வெள்ளையில் கெடா குட்டி முதல்ல போட்டுதுங்க. குட்டி போட்டோன்னே அந்த குட்டி மேலே இருக்க கோலானா எப்போவுமே ஒரு டப்பாவில் சேகரித்து வைப்போம். எதுக்காக அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஒரு குட்டி மட்டும் போட்டுருச்சு அப்படின்னா ஏற்கனவே நாலு குட்டி போட்ட குட்டியில் ஒன்று எடுத்து இந்த கோலானை பூரா அந்த குட்டி மேலே அப்ளை பண்ணி ஆட்டுக்கிட்ட விட்டுருவோம். அப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆடுகளும் வந்து தன்னோட குட்டிகளாக அதை ஏற்றுக்கும். இதுக்கிடையில் காக்கா தொல்லை வேறு பெரும் தொல்லை. இந்த குட்டி தாங்க மொதல் குட்டி. இந்த ஆடும் இதனுடைய வர்க்கவெளி பெரிய ஆடு என்ன வேலை செஞ்சதோ அதே வேலையை தான் செஞ்சது, காலில் பறிக்கிறது. இது ரெண்டு குட்டி அப்படிங்கிறனால வரப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தலைச்சேரி மூட்டுக்குட்டி போட்டுருச்சுங்க. ஒரு மூடு ஒன்று ஒரு கெடா ஒன்று பாரபட்சம் இல்லாமல் போட்டுருச்சுங்க ரெண்டு. அதனால நம்ம எடுத்து வச்ச கோலான் டப்பாவுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு அன்னைக்கு. ஆனால் அடுத்து ஒரு ஆடு ஒரு குட்டி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு அதே மாதிரி சேகரித்து வச்சோம். அதே யூஸ்ஃபுல்லாக இருந்ததா இல்லையாங்கிறத அடுத்து வர்றதில் பார்க்கலாம். இந்த ஆடும் அதே போல் தான் குட்டி போட்டு முடிக்கக்குள்ள பறவா பறந்துருச்சு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு தலைச்சேரி குட்டி போட்டது. பனிக்குடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குட்டியும் போட்டதுக்கப்புறம் தான் உடைய ஆரம்பிச்சது. பனிக்குடையும் முன்கூட்டியே உடையதோ பின்னாடி உடையதோ கொஞ்சம் சேஃப் தான். பனிக்குடம் உடைஞ்சு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணலாம், குட்டிகளுக்கு எதுவும் ஆகாது. சுத்தமான தலைச்சேரியில் மூட்டு குட்டி போட்டிருந்ததுங்க. குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருந்தது. ரெண்டு குட்டி அப்படிங்கிறனால ஈவனான வெயிட் இருந்தது. அதே சமயத்தில் குட்டி நல்லா ஆக்டிவாக இருந்தது. அடுத்த ஆடு தாங்க இந்த ஆடு. இந்த ஆடு ஒரே ஒரு குட்டி தான் போட்டது. அந்த ஒரு குட்டி போட்டவங்கள தடுமாறிடுச்சு. இந்த ஆடு பால் இருக்குமா இருக்காதான்னு கூட எனக்கு ஒரு சந்தேகம். மடியே சுத்தமாக கிடையாது. ஆனால் குட்டி போட்டதுக்கப்புறம் ரெண்டு குட்டியை சமாளிக்கிற அளவுக்கு நல்லாவே பால் இருக்குது. குட்டி நல்லா ஊறி வந்தனால ஆடு போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுருச்சு. மூணு ஆடுகளில் இந்த ஆடு தான் இருக்கிறதுலே சின்ன ஆடு. அதே சமயத்தில் ஒரு குட்டி அப்படிங்கிறனால குட்டி போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுருச்சு.
ஒரு குட்டி போட்ட உடனே நம்ம கண்டுபிடிச்சாச்சு இது ஒரு குட்டி தான் போடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவுமே வந்து நம்ம கோலானை வந்து டப்பாவில் சேகரித்து வச்சோம். எதனால் அப்படின்னா குட்டோட குட்டியோட லென்த்து, ஹைட்டு, வெயிட்டு இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சோம். இந்த ஒரு குட்டியே இந்த ஆட்டில் விட்டுடலாம். விட்டோம் அப்படின்னா தேவைக்கு அதிகமாக பால் இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான். பத்தாமல் இருந்தாலும் குட்டியோட வளர்ச்சி கரெக்டாக இருக்காது. அதனால் ரெண்டு குட்டி ஈவனாக குடித்தா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், போதுமானதாகவும் இருக்கும்.
அதை அப்படியே பிடிச்சிக்கோ.
நம்ம டப்பாவில் சேகரித்த கோலானை ஏற்கனவே நாலு குட்டி ஒரு ஏழு நாளைக்கு முன்னே போட்டிருந்து அதில் ஒரு குட்டி, அதாவது அந்த குட்டிக்கு ஈவனாக அதே கலரில் ஒரு குட்டியை எடுத்து இந்த கோலானை சுத்தமாக அப்ளை பண்ணிட்டோம்.
ஆடை.
அப்ளை எதுக்காக இப்படி சுத்தமாக அப்ளை பண்ணுறோம்னா, எந்த இடத்துல மோந்து பார்த்தாலும் அந்த ஆட்டினுடைய சுவாசம் தான் அதில் வரணுமோ ஒழிஞ்சு இன்னொரு ஆட்டினோட குட்டி அப்படிங்கிறது அதில் வரக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ணி ஆட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டோம். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த குட்டி வந்து கொஞ்சம் பெரிய குட்டி, அதே மாதிரி ஆட்டுக்கிட்ட அதுக்கு கொஞ்சம் கூட தொடர்பே இல்லை. பாட்டிலில் நம்ம சீம்பால் முதல் கொண்டு கொடுத்தனால ஆட்டுக்கிட்டே போகலை, நம்மளை நோக்கி நோக்கி ஓடியாந்துகிட்டே இருந்தது. இருந்தாலும் ஏழு நாள் ஏழு நாள் ஆனனால இளங்குட்டி மாதிரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தூர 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 தூரம் வந்துக்கிட்டே இருந்தது. ஆடு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த வேலியோரம் படுத்திருக்க குட்டி வந்து இப்போ போட்டது, இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே போட்டனால எவ்வளோ ஆக்டிவாக நின்றுட்டு இருக்கு பாருங்கள். இதே ரெண்டு ஒரு நாள்லேயே இருந்தால் அந்த குட்டி அதே மாதிரி தடுமாற்றத்தோடு இருக்கும், இளங்குட்டிங்கிற தடுமாற்றத்தோடு இருக்கும், ஆடும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம போட்ட குட்டிக்கும் இப்போ பால் ஊட்ட கொடுக்க ஆரம்பித்தோம். ஏழு நாளைக்கு முன்னே போட்ட குட்டிக்கும் இப்போ தான் முத முதல்ல மடியில் குடி குடிக்கிறதுக்கு பழக்கணும். ஏன்னா இந்த குட்டி இந்த ஏழு நாளைக்கு முன்னே போட்ட குட்டி இது வரலும் ஆட்டு மடியில் பால் குடித்ததே கிடையாது. அந்த மாதிரி நம்ம விட்டோம் அப்படின்னா குட்டி ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கும்போது தீனி திக்கும் திங்கும்போது இதுங்க வந்து அந்த ஆட்டை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் ஆட்டில் எக்ஸஸ் பால் இருந்தாலும் அதை கறந்து பாட்டில் வழியாக போட்டு கொடுப்போம். இதனால் எக்ஸஸாக இருக்க குட்டி ஈவனாக வரும், ஆட்டில் இருக்க குட்டி ஈவனாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இளங்குட்டிகள் பராமரிக்கும் போது இந்த மாதிரி கம்பி கூண்டில் வரிசையாக போட்டு அடைப்போம். ஒரு ஒரு ஆட்டோட குட்டியும் ஒரு ஒரு மாதிரி கொஞ்சம் ஹைட் வச்சு அடைச்சிருவோம். அந்த யூரின் பாஸ் பண்ணால் கூட கீழே விழுந்து போயிடுற மாதிரியும் தண்ணி ஊற்றி விட்டால் ஸ்மெல் இல்லாத வெளியே போயிடுற மாதிரி தான் எப்பயும் ஹைட்டாக தூக்கி வச்சுருப்போம். ஏன் அப்படின்னா ஒரு குட்டியோட யூரின் இன்னொரு குட்டி மேலே பட்டுச்சு அப்படின்னா அந்த ஆடுகள் வந்து பால் கொடுக்காது. அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருப்போம். ஆடுகள் பேட்ச் பேட்சாக தான் குட்டி போடும். அதனால் அதையும் வந்து நம்ம சமாளிக்க முடியாது, தடுக்கவும் முடியாது. அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஆடுகளுக்கு பாலுக்கு அவுத்து விட்டோம்னா தீவனத்தை தின்று முடித்தோடனே, அடர் தீவனம் தின்று முடித்தோடனே நேராக குட்டி இருக்கிற இடத்துக்கு வந்துடும். இப்போ ஒரு ஆட்டை இங்கே கட்டி ரெண்டு குட்டி விட்டுருவோம். அடுத்ததெல்லாம் அப்படி அப்படியே கொண்டு போய் தனித்தனியான அறைகளில் விட்டு தான் பால் கொடுப்போம். எதுக்காக அப்படின்னா குட்டிகள் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கனால மாறி மாறி ஊட்டும் போது சரி வர இந்த ஆடுகள் குட்டிகளுக்கு பால் கொடுக்காது. குட்டிகள் எலசு அப்படிங்கிறனால காலில் முதிப்படவோ இல்லை அந்த ஈவனாக குடிக்கிற போது கொடுக்காம தள்ளிட்டு போகிறனால பால் குடிக்க முடியாத சூழ்நிலையை குட்டிக்கு ஏற்படும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிட்டோம்னா ஆடுகளும் அமைதியாக அந்தந்த குட்டியை பார்த்துக்கும்.
இளங்குட்டிகள் பராமரிக்கிறது ரொம்பவுமே சிரமமான விஷயங்க. நம்மளே இந்த ஏழு குட்டியுமே பால் கழிச்சலில் மாட்டிக்கிச்சு. பால் கழிச்சல் வந்து காப்பாற்றவங்கள ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். இதுலேயுமே எக்ஸஸாக இருக்க பாலை நம்ம கறந்துருவோம். இளங்குட்டிகளில் பால் குடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதே ஒரு முப்பது நாள் தாண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பத்தாது, குட்டிகள் ஏங்க ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த ரெண்டு குட்டியை நம்ம பிரிச்சிட்டோம். இப்போ நாலு குட்டியுமே அந்த ஆட்டில் விட்டாலும் சமாளிக்கும். ஆனால் போக போக நாலு குட்டியும் எந்திரிச்சு வராது, அப்படியே ஏங்கி தூங்கலாக போயிடும். இதுலேயும் ஒன்று ரெண்டு தூங்கலாகிறதுல வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தூங்கலாகிறதுக்கு நம்ம கரெக்டாக புரோட்டோன் லிவர்டானிக்லாம் கொடுத்து பார்த்து பராமரித்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி கொண்டு வந்துடலாம். இந்த கையில் கொண்டு போயிட்டு இருக்க குட்டி ரெண்டும் பார்த்தீங்கன்னா பின்னாடி போகிற ஆடு ஆடுது. அந்த ஒரு குட்டி போட்டு சேர்த்தி விட்டு ஓடுது. ஆனால் அந்த ஆடு பார்த்தீங்கன்னா தன்னோட குட்டின்னு நினச்சி வந்துட்டுருக்கு. ஏன்னா தனித்தனி ஏரியாவில் அரைக்க கொண்டு போய் அடைச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த ஆடு ஒரே ஒரு குட்டி தான் போட்டுது. ஆனால் அதோட குட்டியும் அதுக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு பிறந்த குட்டியும் ஈவனாக பார்த்துக்குது பாருங்கள். இப்போ இதுவே ஒரு குட்டியாக விட்டுருந்தோம் அப்படின்னா நம்ம ரெண்டு நேரம் உட்காந்து கறக்கணும், திரும்ப அதை இன்னொரு ஆட்டுக்கு குட்டி கொடுக்கணும், அந்த மாதிரி வேலைப்பளு நம்மளுக்கு அதிகம். இப்போ பாருங்கள், ஒரு முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆட்டோட ஒன்றா விட்டோம்னாவே அது ரெண்டும் அது அது பாட்டுக்கு குடிச்சிக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு குட்டி அதோடது, இன்னொரு குட்டி நம்ம சேர்த்தி விட்ட குட்டி, ரெண்டையுமே எவ்வளோ ஈவனாக பார்த்துக்குது பாருங்கள். குட்டிகளுக்கு பால் ஒரு அளவுக்கு தான் கொடுக்கணும், அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடாது. கொடுக்கும்போது கண்டிப்பாக பால் கழிச்சல் வரும். பார்த்து பார்த்து செஞ்சே பால் கழிச்சலில் மாட்டிக்கிட்டோம். மீதி இருக்க பாலை பூரா கறந்து எக்ஸஸாக இருக்க குட்டிகள், அதாவது இப்போ இந்த ஆடு நாலு குட்டி போட்டதில் ரெண்டு இந்த ஆட்டுக்கிட்டே இருக்குது, ஒன்று வந்து ஒரு குட்டி போட்ட ஆட்டுக்கிட்ட சேர்த்திவிட்டோம், இன்னும் ஒரு குட்டி பேலன்ஸ் இருக்குது. அந்த குட்டிக்கு இருக்கிறத பூரா கறந்துடுவோம். இப்போ ரெண்டு குட்டிகள் குடித்தது போக மீதி பால் கறந்துகிட்ருக்கோம். எப்போவுமே இது வழக்கம் தான், சுத்தமாக கறந்துடுவோம். கறந்து அதை பாட்டிலில் போட்டு அந்த ஒரு குட்டிக்கு கொடுப்போம். அந்த குட்டியை ஈவனாக கொண்டு வந்துடலாம். சப்போஸ் ஒரு சில நாட்களில் பால் பத்தாது, பால் பத்தாதப்ப நம்ம பசும்பால் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். மாட்டுப்பால் பாட்டிலில் போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். கூட வந்து வைமரால் டானிக்கும் புரோட்டோன் லிவர் டானிக்கும் கண்டிப்பாக இடம்பெறும். இளங்குட்டிகளுக்கு ஒரு எம்எல்லும், பதினஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் இன்னொரு அரை எம்எல் சேர்த்தியும், ஒரு முப்பது நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு எம்எல் அந்த மாதிரி கொடுப்போம். கொடுக்கும்போது அதுக்கு இந்த வைட்டமின்ஸ் மினரல் சத்துக்கள் பூரா கிடைக்கும். குட்டிகள் கொஞ்சம் கூட தோய்வு இல்லாமல் வறட்சி நல்லாயிருக்கும். இந்த குட்டி தான் அந்த ஒரு குட்டி. இந்த குட்டியும் ஈவனாக கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இந்த குட்டிகள் இதுக்கப்புறம் எப்படி பால் கழிச்சலில் மாட்டுச்சு, கிட்டத்தட்ட சாவி நிலைக்கே போயிடுச்சு. ஒரு ஒரு குட்டியாக ஒரு ஒரு குட்டியாக பால் கழிச்சலுக்கு போயிடுச்சு. ஆட்லேயும் பால் ஆட்டுக்கு தீவனம் வைக்காமையும் விட முடியல. அதே சமயத்தில் குட்டிகளையும் நம்ம காப்பாற்றணும், பால் கொடுக்கக்கூடாது. ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவை கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஆதரவு கொடுக்க போகும் அனைவருக்கும் நன்றி. உங்கள் பண்ணையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோவாக சொன்னாலும் சரி, இல்லை கமெண்டில் சொன்னாலும் சரி.